வணக்கம் பாலமுருகன். இங்க என்ன கலவரம் ஓடிட்டு இருக்கு, எப்பட்றா மண்டைய வெளியில இழுக்க முடியும், இப்போதைக்கு அமைதியா நம்மளால நிம்மதியா மூச்சு விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் தண்ணி குடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டிய மேலும் நல்ல குப்புற போட்டு ரிவிட்டை ஏத்தி ஏத்தின்னு ஏத்தி இன்னைக்கு ஆளை காலி பண்ணாம விட மாட்டாங்க. அந்த சைமன் செபஸ்டியோடைய ஜாம்பிஸ் கூட்டம் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க.
நம்புறவங்க, சட்டத்தை நம்புறவங்க ஏன் கைது பண்ணவங்களை கண்ணை கட்டி வச்சு நைட்டு பூரா அடிச்சீங்க? இதான் நீங்க சட்டத்தை நம்புற விதமா நான் கேட்கறேன். இப்படிதான் நீங்க சட்டத்தை நம்புவீங்களா? ஒரு இழிச்ச அவனாவது போட்டான், அவன் வாய் வார்த்தையா போட்டான். ஆனா அவன் கண்ணை கட்டி வச்சு யார் எந்த காவல தாக்குறாரு எங்க தாக்குறாரு தடுக்க கூட வழி இல்லாத கண்ணை கட்டி வச்சு நைட்டு பூரா அடிச்சிருக்கீங்க. இதான் நீங்க சட்டப்படியா செய்யற வேலையா? இதான் சட்டத்தை நம்புற வேலையா? சரிங்க, உங்களுக்கு வலிக்குதுல, உங்க மனைவி சொன்ன வலிக்குதுல, உங்க உங்க மகள் சொன்ன வலிக்குதுல, உங்க குடும்பத்தை சொன்ன வலிக்குதுல. அப்படி அண்ணன் சீமான் அவர்களை பத்தி பேசப்படுதா இல்லையா? அவரோட தாயார் பத்தி பேசப்படுதா இல்லையா? அவங்க மனைவியை பத்தி பேசப்படுதா இல்லையா? எது மாதிரி நாலஞ்சு வயசு குழந்தை பத்தி பேசப்படுதா இல்லையா? அதை பத்தி புகார் எடுக்குதா இல்லையா? அவர் தானே உலக ரட்சகர், எல்லாருக்கும் ஒரு மருந்து சப்ளை பண்றவர், வாட்ஸ்அப்ல போடுறவர், ட்விட்டர்ல போடுறவர். இந்த புகாரை ஒரு அரசு அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்ன நடவடிக்கை எடுத்தார்? எடுத்தாரா இல்லையா? ஏன் எடுக்கல? அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்க போய் காலையில புகார் கொடுத்தா நைட்டு கைது பண்ணி கட்டி வச்சு அடிக்கிறாங்க. ஆனா எங்க வீட்டு பொம்பளைங்களை, எங்க அம்மாங்களை, எங்க குழந்தைங்களை, எங்க கூட பிறந்தவங்களை அசிங்க அசிங்கமா ஆபாசமா யார் யாரோட தொடர்பு பேசும்போது இன்னைக்கு இதை ரசிக்கிறீங்களே, அப்ப நீங்க சரியான அதிகாரியா? நீங்க இல்ல ஒரு சார்பு அதிகாரி நாங்க சொல்றோம். இதான் ஃபேர் கிரிட்டிசிசம். இது எப்படி டிஃபர்மேஷன் வந்து ஃபேர் கிரிட்டிசிசம். நீங்க சரியான அதிகாரி நடவடிக்கை எடுத்துக்கணும். ஏன் எடுக்கல நீங்க? அப்ப இதுல இருந்து தெளிவு என்னன்னா, வருண் ஐபிஎஸ் அவர்கள் திமுகவுக்காக வேலை செய்கிறார். இது எங்களோட குற்றச்சாட்டு. நிரூபிக்கணும். அவர் எல்லாருக்கும் சமம்னா இருநூறு புகார் திருச்சி மாவட்டம் மட்டும் இருக்கு. தமிழகம் பூரா ரெண்டாயிரம் புகார் இருக்கு கொடுத்த நிலையில ஒரே ஒரு புகார்ல திமுகவினர் மீது, திமுக ஐடி விங் மீது இந்த இந்த சூர்யா பாண்ட் டு வின்னு போட்ட மாதிரி பல வந்து போக்கிலிகள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க தமிழகம் முழுக்க. சொல்ல சொல்லுங்க, மானமுள்ள அரசு நான் ஒத்துக்கிறேன், மானமுள்ள அரசு நான் ஒத்துக்கிறேன். ஒரே ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க சொல்லுங்க. ஏன் எடுக்கலைன்னா இந்த காவல்துறையே அரசுக்கு தான் வேலை செய்யுது. அரசுக்கு அரசாங்கம் நலன் நோக்கி இல்ல, அரசுல இருக்கிற அந்த அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்காக தான் வேலை செய்யுது, மக்கள் நலன் நோக்கி வேலை செய்யல. இவ்வளவு இருந்தும் இவ்வளவு வன்முறைகள் எங்க மேல ஏவப்பட்டோம், எங்க மேல பல குண்ட குண்டர் வழக்குகள் போடப்பட்டோம். சும்மா அவங்களே அனுமதி கொடுக்குறாங்க, போய் நடத்துறோம், கூட்டம் நடத்தி முடிச்சோம், நீங்க அனுமதி இல்லை அவங்கள அதை கிழிச்சு போட்டுட்டு அவங்களே வழக்கு பதிவு பண்றாங்க. முன்னூத்தி ஐம்பது பேர் மேல பேர் இல்லாம இவ்வளவு வழக்கு போட்ட பிறகு நாங்க காவல்துறை பத்தி பேசல, காவல்துறை பத்தி நாங்க குறை சொல்லல, கிரிட்டிசைஸ் பண்ணல. இப்போ காவலர் நலன் பேசுறோம். எட்டு மணி நேரம் வேலை கொடுங்க, அங்க இருக்கிற பெண் காவலர்கள் எங்க வந்து சிறுநீர் கழிக்க கூட ஒதுங்குவாங்க, இடங்களை நாங்க பேசுறோம். ஏன்னா எங்களுக்கு புரியும், அது வந்து காவல்துறைக்கு ஏற்பட்ட நெருக்கடி. எந்த அரசு இருந்தாலும் அங்க வேலை செய்யற காவல்துறை இப்படி தான் வேலை செய்யணும் எங்களுக்கு தெரியும், நாங்க அதை ஏற்கிறோம், அதனால அதை புரிந்து கொள்கிறோம். ஆனா தனிப்பட்ட முறையில் வன்மம் கொண்டு வருண் ஐபிஎஸ் போல செயல்படுற போது இப்படிதான் பேச வேண்டி வரும். இதை ஆரம்பித்து வைத்தது வருண் ஐபிஎஸ் அவர்கள் தான்.
அதாவது முட்டு கொடுக்கலாம், அதுக்காக இந்த அளவுக்கு முட்டிக்கிட்டு முட்டு கொடுக்க முடியாது. இங்க எவ்வளவு சூழ்நிலை மோசமான சூழ்நிலை உண்டாகிருக்கு, இங்க என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஒரு கேடு கெட்ட பொறுக்கி பையன், அதாவது இந்த கும்பல்ல இருக்கிறவங்க எல்லாமே பொறுக்கி பையன்னு நாம சொல்லல, இவங்களே பக்காவா ப்ரூஃப் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு சிவராமன் அப்படிங்கிற வந்துகிட்டு இன்னைக்கு இந்தியாவின் அவமான குறியீடா பேசு பொருளா மாறி தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய எச்சத்தனமான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு போய் உட்கார்ந்துருக்கிறான். மேலும் மேலும் அவன் மேல வந்து வழக்குகள் வந்து பதிவாகிக்கிட்டு இருக்கு. காசை ஏமாத்திட்டான், இன்னும் ஏகப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு இப்போ முதலமைச்சரே ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை போட்டு உடனே அந்த நாயை பாஞ்சு நாய்களை விசாரிங்க, உடனேக்கு உடனே இந்த கண்ணுக்கு முன்னாடியான நீதிக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டுங்கன்னு சொல்லி துரிதமான வேலை நடந்துக்கிட்டு அவன் பிள்ளைய பெத்தவன் அத்தனை பேருமே வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு ஆளாளுக்கு எல்லாத்துக்கும் பிள்ளை இருக்கு. என்னமோ சீமானுக்கு மட்டும்தான் அந்த உலகத்துலயும் யோக்கியமா பிள்ளை பெத்தவன் மாதிரியும் மத்தவங்க எல்லாம் இந்த மலட்டு கூட்டம் மாதிரியும் இவனுங்க பேசிட்டு இருக்காங்க. என் பொண்டாட்டியே என் பிள்ளையே என் கூட்டத்தை எல்லாம் பேசுறாங்கன்னு தொடர்ச்சியாக பேசக்கூடிய கேடுகெட்டு எச்சத்தனமான பொய். நாங்க என்ன கேக்குறோம்னா, எல்லாம் துணியை கிழிச்சுக்கிட்டு இங்க அலைய அலையிறாங்களா? எடுத்தவனே இவன் இந்த இந்த ஆள் ஒரு ஆள் தான் இங்க இருந்து அரசியல் வச்சு நடத்திட்டு இருக்காரா? அரசியல் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்காரா? தமிழ்நாட்டுல வேற எந்த எங்கேயுமே அரசியல் கட்சியே இல்லையா? அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு யாருக்குமே குடும்பம் இல்லையா? போக்கிடம் இல்லையா? அப்போ இவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் குடும்பம், குட்டி, வப்பாட்டி எல்லாமே இருக்கிற மாதிரியும், யாரோ போய் ரோட்ல இவர் அப்பாவியா வாயில பீப்பி வச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு கல்லை தூக்கி அவர் மேல போட்ட மாதிரியும் என்ன வந்து எச்சத்தனமா இங்க வந்து ஃபீல் ஆகிட்டு இருக்காங்க. அதுவும் எந்த மாதிரியான சூழ்நிலையை, அதுதான் முக்கியமான விஷயம். இந்த நேரத்துல இவனுங்க கொஞ்சம் வாயை அடக்கிக்கிட்டு இருந்தா கூட சூடு குறையும். இப்ப பெரிய பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்கிறது ஆஹ் திருச்சி எஸ்பி அவர் என்ன கேட்டாரு, ஏன்டா என்னை கெட்ட வார்த்தையில பேசுன, ஏன் என்னுடைய குடும்பத்தை வந்துட்டு அவமானப்படுத்துறேன்னா, இவன் இந்த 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 ஜாம்பிஸ் என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா, விடிய விடிய கண்ணை கட்டி வச்சு அடைச்சேன்னா உன்னைய படுக்க போட்டு தாளாட்டுவாங்களா? அதுவும் அவன் பதிவிட்டு இருக்கக்கூடிய வார்த்தையை, அந்த வார்த்தையை நீங்க பாத்திருக்கீங்களா? அவன் ஒரு மெண்டலாவே அந்த வார்த்தையை பயன்படுத்திருந்தாலும் இந்த கவர்மெண்ட், அதாவது அண்ணனுடைய கவர்மெண்ட் வர்றதுக்குள்ள நீங்க எல்லாம் செத்து போயிருங்க, அப்போ அவ்வளவு கொடூரமானதாக இந்த அண்ணனுடைய கவர்மெண்ட் இருக்கும்னு ஒருத்தன் போட்டிருக்கிறானா, அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு சப்ப கட்டு கட்டிக்கிட்டு ஒருத்தன் வந்திருக்கிறானா, ஏன்டா அப்படி போட்டேன்னு இவனை கேள்வி கேட்க கூடாதா? எப்படி கேள்வி கேட்கணுமா? இவனுக்கு தான் இவங்களுடைய போலீஸ் அண்ணன் என்ன சொல்லியிருக்கிறாருல, கூட்டத்துக்குள்ள கூட்டமா நான் ஆள் விட்டுருப்பேன்னு. உன்னுடைய வேலையே கூட்டத்துக்குள்ள கூட்டமா ஆள் விடக்கூடிய வேலை தான். அதை ஓப்பனாவே நீங்க பேசுறேன்னா அதோட ஜாம்பிஸ் அந்த மாதிரி தான் தெளிவா பேசுறாங்க. காரணம், தம்பிகளை கைது செய்தால் ரொம்ப ரொம்ப சாஃப்ட் டீலிங்கா மயிலிறகை வைத்து தடவி கொண்டிருக்கணும். அவங்க பச்சை குழந்தைகள்கிட்ட தனது கேடு கெட்ட அயோக்கியத்தனமான வேலையை செய்வார்கள். யாரும் எதற்கும் எந்த விதமான கேள்வியும் கேட்கக்கூடாது. கேட்டால் இந்த அண்ணன் சொல்லுவான், என்ன சொல்லுவான்னா, என் குடும்பத்தை பத்தி ஃபுல்லா தப்பா பேசுறாங்க, என் பிள்ளைய பத்தி தப்பா பேசுறாங்க, எங்க மாமியாரை பத்தி பேசுறாங்க, என் மச்சினிய பத்தி தப்பா பேசுறாங்கன்னா, உன் நாக்கு வந்துகிட்டு என்ன பேசுது அதை முதல்ல வந்து பேசணுமா வேணாமா? யோக்கியம் யோக்கியம் வந்துகிட்டு ஒரு கருத்து முன் வைக்கிறான்னா முதல்ல நீ என்ன பண்ணின அதை முதல்ல சொல்லு. அடுத்தவே என்ன ரியாக்ஷன் பண்ணா? துப்பாக்கியில இருந்து குண்டு வந்திருக்குன்னா முதல்ல சுட்டது யாரு? திரும்பி எதிர்த்து நின்று தடுத்தா, எதிர்த்து எதிர்த்து நின்று போராடினா அதெல்லாம் அடுத்த விஷயம். முதல்ல பண்ணின காரியத்தை யோக்கியம் பேசணுமா வேணாமா? அந்த பேச்ச இப்போ ஆள் ஆளுக்கு வெறி கொண்டு வெளியில வந்து ஒப்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அத்தனையுமே யாருக்கு ஆப்பா மாறப்போகுதுன்னா சைமனுக்கு தான் ஆப்பா மாறப்போகுதுங்கிறது பச்சை பிள்ளைக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இவனுங்க பண்ணியிருக்கக்கூடிய காரியம் சாதாரணப்பட்ட காரியம் கிடையாது. ஒரு பத்து ரூபா ஒரு ஒரு திட்ட கொடுத்து ஒருத்தனை ஏமாத்திட்டு உனக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்றது மாதிரி இந்த விஷயம் கிடையாது. கொலை மிரட்டல் வர்றாங்க, பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. இதை விட இன்னும் நம்ம என்னென்னாலும் கற்பனை நம்மளால செய்ய முடியாதோ அவ்வளவு தூரம் மோசமான சீட்டிங் வேலை என்னென்னமோ என்னென்ன பண்ணிட்டு வெளியில வந்துகிட்டு இவனுக்கு இன்னும் இன்னும் தான் நான் வந்து யோக்கிய வேஷம் போடுவேன், அந்த செய்திருக்கக்கூடிய செயலை இப்போ வரைக்குமே நியாயப்படுத்தக்கூடிய செயலுக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப கொடுமையிலும் கொடுமையான விஷயம். அந்த வேலையை ஒரு பேசிக்கா பிரஸ் மீட் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஜாம்பிஸ் கூட்டம்லாம் பேசுறாங்கன்னா இவங்களுக்கு அறிவு என்பது ஒன்று இருக்கா அல்லது இல்லையாங்கிறது தான் இப்ப தெரியும், நமக்கு தெரியல. அதாவது எஸ்பி அவர்கள் வந்துகிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு முதலமைச்சருக்கு ஃபேவரா பேசிட்டு இருக்காரு, ஃபேவரா நடந்துகிட்டு இருக்காருன்னு சொன்னா நாங்கள் தெரியாம தான் கேட்கிறோம். நீ இப்போ யாருக்கு ஃபேவரா பேசிட்டு இருக்க, யாருக்கு நீ வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு கேட்க மாட்டாங்களா? இப்ப நீ யாருக்கு வந்து பொது வெளியில சொம்படிச்சுட்டு இருக்கேன்னு கேட்க மாட்டாங்களா? கேடுகட்ட ஒரு பொறுக்கி, அந்த பொறுக்கியிலும் பொறுக்கின்னு சொல்லக்கூடிய ஒரு சைமன் பொறுக்கி ரோட்டுக்கரில் பொது மேடையை போட்டு ஒரு ஒரு ஐஏஎஸ் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஐஏஎஸ்ஆ இருந்து அந்த போஸ்டிங்கே வேணாம்னு சொல்லிட்டு எஸ்பியா மாறி இருக்கக்கூடிய ஒரு ஒரு எஸ்பிய எங்க மூத்திரம் அடிக்கிறாருன்னு பார்க்கக்கூடிய வேலை தான் எனக்கு இந்த இந்த எஸ்பிக்கு இருக்கான்னு கேள்வி கேட்பான். அதை பார்த்துக்கிட்டு இங்க இருக்கிறவங்க எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களுக்கு இப்படி அப்படி அண்ணன் வந்து உங்களுக்கு கூட தடவி கொடுத்த மாதிரி இருக்கும். அதை வந்துட்டு ஏன்டா அப்படி பேசினேன்னு இங்க யாராவது கேள்வி கேட்டா எங்களுக்கு அந்த இடம் ஃபுல்லா குத்திருச்சு, கீழே வந்துட்டு கொடை கொடன்னு கொடைஞ்சிருச்சுன்னு சொன்னா உங்களுடைய பேச்சுக்கள் அனைத்தும் இங்கே கவனிக்கப்படுகின்றன. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சைமனை அந்த கழுவுல ஏத்தாம இந்த ஜாம்பிஸ் கூட்டம் எல்லாமே நிம்மதியா தூங்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான வேலை தான் இப்போ ஆள் ஆளுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. தடி எடுத்தவன் எல்லாரும் தண்டல்காரன் அப்படிங்கிற நிலைதான் இந்த நாம் தமிழர்ல இருக்குங்கிறத ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். அவனுங்கள்ட்ட கட்சியில கட்டுப்பாடு கிடையாது, ஒழுக்கம் என்பது கிடையாது, நேர்மை என்பது கிடையாது, வாக்கு சுத்தம் என்பது கிடையாது, ஒரு நேர்மையான ஒரு வாக்குவாதம் என்பது கிடையாது. முதல்ல அவங்களுக்கு பேசவே தெரியாது. அந்த அளவுக்கு சீப்பான ஒரு பெரிய கேங்கு, பெரிய பெரிய கும்பல் யாருன்னு கேட்டா இந்த நாம் தமிழர் கும்பல் தான். இதற்கான அறுவடை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டா இவனுங்க பேசி வச்சிருக்கக்கூடிய பேச்சுல இருந்து தான் ஆரம்பிக்குது. என்னமோ இவனுங்க வந்துகிட்டு போலீஸ் எட்டு மணி நேரம் வேலை செய்ய முடியாம ரொம்ப தவி தவி தவிச்ச மாதிரியும், எங்களுக்கு ஒரு மாற்று தீர்வே இல்லையா, இந்தியாவில் வேறு யாராவது ஒருவர் போலீஸோடைய பிரச்சனைய பேசவே மாட்டீங்களா, இப்படி ஒரு பிரச்சனையில நாங்க தவி தவித்து போய் மிகவும் கடினப்பட்டு வேலையில பளுவின் காரணமாக நாங்க எல்லாரும் ஒரு ஒவ்வொரு மரத்தினையும் போய் தூக்க போட்டு தொங்குற மாதிரி இவனுக்கு எல்லாமே எல்லா போலீஸும் வந்துகிட்டு இந்த இந்த சூனாப்பானா கிட்ட வந்துகிட்டு முறையிட்ட மாதிரியும் இவங்க எல்லாமே போனா போதுன்னு ஹிட்லருடைய தம்பிங்க இருக்காங்க பாத்தீங்களா, இந்த கோயபல்ஸ் இந்த கோயபல்ஸ் இந்த மாதிரி கும்பல் இருக்காங்க வந்து முசோலினி இவனுங்கெல்லாம் இறங்கி வந்து அறிக்கை விட்ட மாதிரியும் சரி சரி போங்க, இந்த அடுத்த பீரியட்ல வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு எட்டு மணி நேரம் வேலை கொடுக்குறேன், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவு கொடுக்குறேன்னு எச்சத்தனத்துக்கு ஒரு அளவு வேண்டாமா? இங்கே காவல்துறை மிகப்பெரிய அளவுக்கு சீரும் சிறப்புமாக இருக்குங்கிறது உன்னுடைய எச்ச அறிக்கையில தான் நீ விடுற நீங்க. அப்புறம் என்ன வந்து உன்கிட்ட வந்து அவங்க கேட்டாங்களா? அவர்கள் அவர்களை பார்த்து பார்த்துக் கொள்வதற்கான அரசு அவர்களை மிகச் சிறப்பாக பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நொட்டாய பேச்செல்லாம் இங்க பேச வேண்டாம். அதனால மேலும் சொல்லக்கூடிய விஷயம், வாயை அடக்கு, இல்லைன்னா வாயாலேயே சீமான் அடங்க அடக்கப்படுவார் என்பதுதான் இப்ப இருக்கக்கூடிய நிலைமை. ஜாம்பிஸ்க சும்மா இருக்காங்களான்னு பார்ப்போம்.
ஆரம்பிக்கலாங்களா?